இல்றா இல்றா, நல்லா இல்றா, பெருசா இல்றா இல்றா இல்றா. ஏய் புறா புறா.
வணக்கம். புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ போன 3 மாதமாக மழை பெஞ்சு ஏரிலாம் தண்ணி ரொம்பி போயிருக்குது. இப்போ அதனால் நம்ம மீன் பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ போட போகிறோம். இதான் நம்ம மொதல் வீடியோ. சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும்.
ஏய் அங்கே கட்டில அங்கே பாருடா.
வாங்க, ஃபஸ்ட்டு மீன் பிடிக்க புழு தேவைப்படுது நம்மளுக்கு. இது எங்கள் தோட்டம். இந்த இடத்துல புழு ஈரமாக இருக்கிற பகுதியில் புழு கிடைக்கும். நண்பர்கள் நோண்டிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல புழு நோண்ட போகிறோம். பாருங்கள், புழு கருப்பு புழு, வெள்ளை புழு, கருப்பு புழுன்னு இருக்கும். இது கருப்பு புழுவில் வெள்ளை புழு வந்துட்டு மண் சாப்பிட்டு வாழும் தன்மையோட இது. இது வந்துட்டு அது பூமிக்குள்ளே இருக்கிற உயிரை சாப்பிட்டு வாழுது. இதில் நல்லா மாட்டும் மீன். இது வாசனை இதுதான். அது இது கருப்பு புழு தான் இருக்கிறதே நல்லாயிருக்கும் மீன் பிடிக்கிறதுக்கு.
பாருங்க, புழு பாருங்க துடிக்குது.
அண்ணன் வீடியோ போடுறேன்,
ஏய் நில்றா சத்தியில குறுக்க வராத. சரி போடு போடு.
ஏண்டா தூண்டில் தான் போட போறேன்.
வீடியோ போடுறேன் சொன்னான்.
இல்றா இல்றா, நல்லா இல்றா, பெருசா இல்றா இல்றா இல்றா. ஏய் புறா புறா. பாடுறா, அப்படி பிடிக்கணுன்றா பிரபு.
பயமா அழுகுறான்டா. டேய் அழுகுறான்டா பிரபு.
இதை பிடிச்சவன் பிரபு. அதான் சொன்னல பெருசுன்னு.
வலிக்குதுடா.
ஏய் ஏய் விட்டு. ஏய்
சேனல்ல போற நல்ல வீடியோ கிடைச்சிருச்சு. எப்படி வீடியோ?
பாருங்க, நம்மளுக்கு மீன் இது கிடச்சிருக்குது. ஜிலேபிக்க மாட்டிருக்குது. டேம் கண்டை பாருங்க, இது ஒரு 1 கிலோ வரும் டேம் கண்டை. இதுக்கு பேர் தான் டேம் கண்டைம்பாங்க. இது இன்னும் வளரும். அந்த பெரிய மீன் ஒன்று கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் நண்பர்கள் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க மீன். அங்கே பாருங்க, ஒரு மீன் துள்ளுது பாருங்க, பையில இருக்குது. ஒரு நண்பர் நிற்கிறாரு. 3 பேர் பிடிக்கிறாங்க. இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ண போகிறோம். எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்படி நான் க்ளீன் பண்ணுறேன்னு வாங்க சொல்லித்தரேன். நம்மள்ட்ட கத்தியும் கத்திரிக்கோலும் இருக்குது. எந்த ஸ்டூல் போகுது, ரெண்டை வச்சே மொத்தம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம். நம்ம கட் பண்ணதை கூட கத்தியிலே கட் பண்ணிக்கலாம். நம்ம வாங்க க்ளீன் பண்ணலாம். டேம் கண்டை நம்ம ஆய போகிறோம்.
போடுறா.
ஆயறது எப்படி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மேலே முள் இருக்கும், ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு தான் இருக்கும். அதை கட் பண்ணிடுவோம்.
பிடிக்கிறது.
அது கை வள வளன்னு இருக்குது.
ஏய் என் குச்சி தாக்கங்கடா.
வீடியோ போடலையா? அது ஒரு ஸ்பீட் பிளேட். அது என் கேமிங் சேனல். என்ன சேனல்? அந்த சேனல் வச்சிருக்கீங்க, காட்டுங்க. நானே இதை பிடிக்கிறேன். எனக்கு அனுப்பிச்சிருக்கேன் லிங்க். கேமிங் சேனல்.
இப்போ இந்த அளவுக்கு அவ்வளோதான். இது இப்போ இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அவ்வளோதான்.
நில்றா சொல்லு.
இப்போ இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சு இதை இப்போ கழுவிட்டு நம்ம வறுக்கிறதுக்கு பார்க்கலாம். வாங்க போகலாம். வாங்க நண்பர்களே, பாருங்க விரவு ரெடி ஆயிடுச்சு நம்மள்ட்ட. மீன் வறுக்கிறதுக்கு கல் அடுப்பு செட் பண்ணிட்டோம். எண்ணெய் வச்சிருக்கிறோம், ஒரு அரை லிட்டர் எண்ணெய். மீன் மசாலா தடவி ரெடியாக வச்சிருக்கோம் பாருங்க. கட் பண்ணி கரெக்டாக நம்ம இது பண்ணியிருக்கோம். கரண்டி, ஒரு வானல், அவ்வளோதான் நம்மளுக்கு. அப்படியே ஏரியில் பிடிச்சிட்டு இப்போ சமைக்க போகிறோம். நம்ம எல்லாம் ரெடி. சிம்பிளாக இப்போ ஈஸியாக சிம்பிளாக சின்ன மெத்தடில் டேஸ்ட்டாக ஒரு மீன் வறுக்க போகிறோம். பாருங்க, மணி இப்போ 7:15 ஆயிடுச்சு. ஏரி
ஜிலேபி மீன் ஒன்று எடுத்து போடு.
பாருங்க, இப்போ மீன் நம்ம வறுத்து முடிச்சிட்டோம். மீனை நம்ம எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. மீன் ரெடியாக இருக்குது பாருங்க. இது தலை உங்களுக்கு தெரியும், 2 ஜிலேபி இருக்குது. டேம் கண்டை பாருங்க, ரவுண்ட் ரவுண்டாக வச்சிருக்கிறேன் டேம் கண்டு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வறுத்தாச்சு. நம்ம சாப்பிட்டுட்டு இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது காய்ஸ். நம்ம மசாலாவுக்கு ரொம்ப அதிகமாக எதுவும் ஆட் பண்ணவே இல்லை. நார்மலாக கிடைக்கிற மீன் வறுவல் மசாலாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, இதுதான் ஆட் பண்ணியிருக்கு நார்மலாக. ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட் நான் ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன் இந்த அளவுக்கு டேஸ்ட் வந்தால் போதுன்னு, அதை விட நல்லாவே இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன். நீங்களும் உங்கள் ஊரில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலே நல்லா இருக்குது.
லைக் அண்ட்
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நண்பர்.